கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 119 113ஆம் வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். மனிதனுடைய எல்லா செயல்களும் சிந்தனையில்தான் ஆரம்பிக்கின்றன. சிந்திக்கிறான், பேசுகிறான், பின்பு செயலாற்றுகிறான். சிந்தனை பரிசுத்தமாயிருந்தால் செயல்களும் பரிசுத்தமாயிருக்கும். சிந்தனையில் தெளிவும் ஞானமும் இருந்தால் அவனுடைய வாழ்க்கை இனிதாய் அமையும். சிந்தனை எங்கே இருந்து வருகிறது? சிலர் மனதிலிருந்து வருகிறது என்றும், சிலர் உள்ளத்திலிருந்து வருகிறது என்றும், சிலர் மூளையின் அறிவிலிருந்து வருகிறது என்றும் சொல்லுகிறார்கள். திட்டமும் தெளிவுமாய் இங்கிருந்து தான் வருகிறது என்று வரையிட்டு யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சிந்தனைகள் மனிதனை செயலாற்ற ஏவுகிறது. ஒருவனுக்கு அவனுடைய சிந்தனையை அடக்கியாள தெரிய வேண்டும். சிந்தனை மனதின் வேர் போல இருக்கிறது. வேர் நன்றாக இருந்தால்தான் மரம் செழிப்பானதாக இருக்கும். இன்றைக்கு ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திக்கிறதினாலே கர்த்தரை விட்டும் ஜீவ மார்க்கத்தை விட்டும் வழிவிலகி போகிறார்கள். தாவீது ஒரு நாள் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன் என்றார். இங்கே அவருடைய இரண்டு தீர்மானங்களை பார்க்கிறோம். வீண் சிந்தனைகளை வெறுப்பது முதல் தீர்மானம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியப்படுவது இரண்டாவது தீர்மானம். வீண் சிந்தனைகளுக்கு காவலாக கர்த்தரையே வைத்தார். தேவனே, என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று ஜெபித்தார். ஆம், என கண்பானவர்களே, தீமையான சிந்தனை வரும்போதெல்லாம் ஆவியானவர் அந்த சிந்தனைகளை தடுத்து நிறுத்தி பரலோக சிந்தனை கொண்டு வருகிறார். வேதம் சொல்லுகிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனத்தில் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, நாங்கள் வீண் சிந்தனைகளை வெறுத்து உமது வேதத்தை தியானிக்க உதவி செய்யுங்க. உம்முடைய பாதுகாப்புக்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.